உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. Nine eight four zero double five one seven eight seven.
நம்ம வீட்டு மனை வாங்குகிறோம். அந்த மனையில் வந்து நம்ம குலதெய்வம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம். இந்த இடம் வாங்கினதையே இந்த இடத்துல வந்து நம்ம இந்த இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஈசான்ய மூலையில் ஒரு சிறு குழி போட்டு அந்த குழியில் ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு பதினோரு ரூபா காயின் வச்சு. இப்போ நான் ஒரு இடம் வாங்குறேன்னு வைங்க, என் பேரில் இருந்து என்னோட மீனத்தில் ராகு இருந்தாருன்னா கண்டிப்பாக எனக்கு வாஸ்து குறை இருக்கும்.
நான் அம்மாவை பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. நான் இன்னொரு கட்சியில் இருக்கும்போது அதில் சும்மா ஒரு சாதாரணமாக தான் இருந்தேன்.
இப்போ எனக்கு வந்து என்ன எது கேட்கணுன்னாலும் அந்த அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி ஒரு சந்தோஷமான நிலைக்கு வந்துட்டேன்.
என் பேர் முருகன். நான் புதுக்கோட்டையில் இருந்து சென்னைக்கு வந்திருக்கேன். புதுக்கோட்டையில் வந்து காய்கறி கடை, டீ கடை, ஹோட்டலு இது மாதிரிலாம் வச்சு நல்லா பயங்கர நட்டப்பட்டு வீட்டிலே என்னை மதிக்கலை. சரி சாவலான்டா நினச்சிக்கிட்டு இருந்தேன். சென்னைக்கு வந்து சினிமாவில் நடிக்கலாம் வாய்ப்பு கிடைக்குன்னு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்தேன். இங்கே வந்தால் பத்து நாளைக்கு வேலை இருக்கும், ரெண்டு நாள் வேலை இருக்காது. ஒரு நாளைக்கு சாப்பாடு இருக்கும், சாப்பாடு இருக்காது. டெய்லி வடபழனி ஆண்டவன் கோயிலில் தான் உட்காந்து, ஆண்டவனே இன்றைக்கி கொண்டு போறியா, நாளைக்கு கொண்டு போறியா அப்படின்னு நான் அவரை வந்து தரிசிச்சுட்டு இருப்பேன். அந்த போது தான் வந்து அங்கே உள்ள பக்தர்கள் வந்து அந்த யூடியூப்பில் வந்து அந்த அம்மாவை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கவும் எனக்கு உதவி ஒத்து வருமா, அது என்ன செய்யுமா, கடவுளே நம்மளுக்கு ஒன்றும் உதவி செய்யலை, இந்த மாடெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு சரி வருமா அப்படின்னு. அப்புறம் ஒரு பத்து நாள் சென்று நானே வந்து முயற்சி பண்ணி அந்த அம்மாவை பார்த்தேன். அவங்க ரெண்டு மூணு கோயிலுக்கு போய் சொன்னாங்க, பரிகாரம் பண்ணிட்டு தான் சொன்னாங்க. அந்த பரிகாரத்தை நான் முடித்தேன். முடித்தோடனே பெரிய பெரிய நடிகர்கள்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தாங்க. எனக்கு ஆயிரரூவா சம்பளம் தரணும், ரெண்டாயிரரூவா சம்பளம் கொடுத்தாங்க. எனக்கு மகிழ்ச்சி இல்லை. அந்த அம்மாவை பற்றி நான் எப்படி புகழணும்னு எனக்கே தெரியல. அப்புறம் அந்த அம்மா ஒரு நாள் ஆன்லைன் இந்த கிளாஸில் வந்து கலந்து நீனும் வந்து கற்றுக்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கு தான் வந்திருக்கேன். அந்த அம்மாவுக்கு நான் ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் ராஜலட்சுமி. நான் சென்னை சைதாப்பேட்டிலேருந்து வரேன். இந்த மேடம் பற்றி சொல்லணும்னா ரொம்ப சொல்லிகிட்டே இருக்கலாம். எங்கள் தலைமுறை தலைமுறையாக மூணு தலைமுறையாக அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே. எங்களுக்கு எங்கள் அம்மா வீடு கட்டும் போது இவங்க அம்மாவும் ஐயாவும் சொல்லி கொடுத்து அந்த வாஸ்துப்படி பார்த்து தான் எங்கள் அம்மா வீடு கட்டினாங்க. இப்போ நான் வந்து எனக்கு வீடு கட்ட முடியுமான்னு ரொம்ப இதுவாக இருந்தது, ரொம்ப மன சிக்கலாக இருந்தது. அதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்து சில கோயிலெலாம் பரிகாரம் பண்ண சொல்லி பண்ணிட்டு வந்து நாங்களும் வாஸ்து பூஜை போட்டு இப்போ வீடு கட்டி நான் நல்லா இருக்கேன். இப்போ என் பொண்ணு கல்யாணம் ஆகி அவள் வீடு கட்ட போகிறா. அதுக்கும் அம்மா தான் வந்து எல்லாம் பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்கள் பொண்ணு வீடு கட்டி இப்போ சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் அம்மாவை பற்றி நிறைய சொல்லலாம். எல்லோரும் வாங்க, வந்து அம்மாவுடைய கிளாஸில் கலந்துக்கங்க, நல்லா இருப்பீங்க.
எங்கள் வீட்டில் வந்து வீட்டு பிரச்சனை ரொம்ப இருந்தது. அப்போ வந்து யூடியூப்பில் அம்மாவோட ப்ரோக்ராமை பார்த்தேன். அப்போ இங்கே வந்து வந்து இவங்கக்கிட்ட வந்து நான் பேசினேன். இவங்கக்கிட்ட பேசி எனக்கு கொஞ்சம் மனசு நிறை நிறைவாக இருந்தது. அப்புறம் வந்து என்னோடய கஷ்டங்களெல்லாம் சொன்னேன். இவங்க சில கோயிலுங்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இவங்க சொன்னதுக்கு அப்புறம் கேட்டதுக்கு நான் அந்த கோயிலுங்கெல்லாம் போய் எனக்கு திருப்தியாக இருந்தது.
எங்கள் பொண்ணுக்கு ஆன்லைனில் பார்த்தேன் நான். இங்கே வந்துட்டு ஜாதகம் பார்க்க நல்லா இருந்தது. இப்போ கல்யாணம் முடிஞ்சிடுச்சு.
ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ எங்கள் பையனுக்கு வேலை விஷயமா தேடி வந்திருக்கோம், இங்கே ஜாதகம் பார்க்கலான்ட்டு.
நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு என்ன பண்ண தெரியாமல் ஐடி கோர்ஸ் பண்ணேன். ஐடி கோர்ஸ் பண்ணி நான் கோர்ஸ் நல்லா முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கோர்ஸ் முடித்து த்ரீ மந்த்தாக எனக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு. அப்போ வந்து எங்கள் ஃப்ரெண்டோட அவங்க அப்பா வந்து இது மாதிரி ஜோசிடம் ஜோதிடம் பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொன்னான், இது மாதிரி பார்க்குறேன் நீ பாரு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொன்னான். ஸோ அதனால் நானும் வந்து சரி ட்ரை பண்ணேன். யூடியூப்பில் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தேன், கொஞ்சம் கிளியராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் ஆன்லைன் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணி பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு அது கொஞ்சம் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. அதனால் நானும் அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணேன். கொஞ்சம் கோயிலெலாம் போய் பரிகாரம் பண்ண சொன்னாங்க, அதையும் வந்து பண்ணேன்.
வணக்கம், என் பேர் அருள்செல்வன். நான் விழுப்புரத்துலேருந்து வரேன். ஒரு ஆறு மாதமாக சென்னையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அம்மா அம்மாவோட கிளாஸ் வந்து அட்டன் பண்ணி பார்த்தேன். ஃப்ரெண்டு சொல்லி வந்தேன். அம்மாவோட கிளாஸ் வந்து சரி அட்டன் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஜாதகம்னா என்னன்னு நல்லா தெரிஞ்சிடுச்சு. ஸோ நியூமராலஜி வந்து நான் கற்றுக்கிட்டேன். இப்போ ரெண்டு வருஷமாக அம்மாக்கிட்ட கிளாஸ் வந்துட்டு இருக்கேன். இப்போ லைஃப் வந்து கொஞ்சம் பெட்டராக போகுது. இப்போ நல்லாவே போகுது. வீடு வந்து எப்படி கட்டணும் அப்படின்னு வந்து ஒரு பிளான் பிளான் இல்லாமல் இருந்தேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்ட உடனே ஓகே அம்மாவை பாருங்கன்னு சொன்னாங்க. வந்து கிளாஸ் அட்டன் பண்ணேன். கிளியராக வந்து எல்லாமே தெளிவாக புரிஞ்சுது. நல்லா வாஸ்து வாஸ்துனா இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாமே கிளியராக தெரிஞ்சிச்சு. இப்போ நான் நல்லா வீடு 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 எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நல்லா போயிட்டுருக்கு. ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு.
எனக்கு ரொம்ப ஃபேமிலி ப்ராப்ளமாக இருந்தது. நான் ஹஸ்பண்ட் கூட இல்லை, டைவர்ஸ் ஆகி கோர்ட்டு போலீஸுன்னு ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தேன். ரொம்ப மன உளைச்சலாக இருந்தேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்கள் வீட்டில் எந்த ஒரு சந்தோஷமும் நடக்கலை. அதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்த பிறகு அம்மா சில பரிகாரம் சொன்னாங்க, கோவிலுங்களுக்கெல்லாம் போயிட்டு வர சொன்னாங்க. போயிட்டு வந்தேன். இப்போ வந்து நான் ஓரளவு கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ நான் வேறு ஒரு மனம் திருமணம் பண்ணுறதுக்கும் அம்மா சொல்லியிருக்காங்க. நான் இப்போ வந்து அம்மா கிட்ட வாஸ்து ஜாதகம் கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன்.
வணக்கம். மகாகுரு வாஸ்து அதுக்கு வந்தேன். அதான் என் ஃப்ரெண்டு மூலிமா அதை கேள்விப்பட்டு சரி அதை போய் பார்த்தேன். வந்து பார்த்ததுக்கப்புறம் என் பொண்ணு படிப்புக்காக கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நல்லா படிப்பாங்க, இதுக்கு சில பரிகாரங்கள் இது, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா நான் சொல்கிற கோயிலுக்கு உங்களுக்கு அந்த பரிகாரத்தில் உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும்னு சொன்னாங்க. அது மாதிரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் பொண்ணு டாக்டர் முடிச்சிட்டா. இப்போது அதுக்கப்புறம் கல்யாணத்துக்காக கேட்டோம். கல்யாணத்துக்கும் அவங்க சொன்ன மாதிரி செஞ்சோம். அதில் சில தடங்கள்லாம் இருந்ததுன்னு சொல்லி அதுக்கு சில பரிகாரங்கள் சொன்னாங்க. கோயில் இந்த இந்த கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து சரியாயிடும்னு. அது போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதுவும் சரியாயிடுச்சு. இப்போ எனக்கு வந்து என்ன எது கேட்கணுன்னாலும் அந்த அம்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி ஒரு சந்தோஷமான நிலைக்கு வந்துட்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வம். நான் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கிறேன். அம்மா கிட்ட அந்த வாஸ்து கிளாஸுக்காக வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக அம்மா வந்து பழக்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய மகளுக்கு வந்து அலைன்ஸ் விஷயமா பார்க்கும்போது நிறைய தடைகள் இருந்தது. அவங்க சில கோயில்களுக்கெல்லாம் போய் பரிகாரம் செய்ய சொன்னாங்க. அது செஞ்சு முடித்த உடனே அந்த தடையெல்லாம் நீங்கி அவளுக்கு கல்யாணம் கூடி வந்தது. அதுக்காக நான் அம்மாவுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் இப்போது திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்து இந்த கிளாஸு வாஸ்து பிரகாரம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். இப்போ நான் ரியல் எஸ்டேட்டு தொழில் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மூணு டவுட் இருந்தது. அதுக்கு வந்து அவங்க தான் வந்து அதெல்லாம் நிவர்த்தி செஞ்சாங்க. அதுக்கு தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்களே கற்றுக்கினீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து தொழில் முறையாக தொழில் ரீதியாக ரொம்ப உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும் நாங்கள். அதனால தான் திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணது எங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது.
ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ உங்களுடைய சப்போர்ட்டு தான் நான் இந்த அளவுக்கு வந்தது. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நம்மளது மகாகுரு ஆனந்த வாஸ்து வகுப்பு வந்து நாற்பத்தி ரெண்டாவது பேட்ச், ஆறு நாள் கிளாஸ் நடந்தது. இப்போ ஏழாம் நாள் இன்னைக்கு கிளாஸ் முடிவில் வந்து எல்லோரும் ரிவ்யூ கொடுத்தாங்க. இப்போ ரொம்ப திருப்தி, வந்த மாணவர்களுக்கும் ரொம்ப திருப்தி. எல்லாத்துக்கிட்டையும் நம்ம ரிவ்யூ வாங்கினோம். சரிங்களா? கிளாஸ் எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி பண்ணினீங்க, உங்கள் நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருமே சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்போ நம்மக்கிட்ட படிக்க வர்றவங்க எல்லாருமே படித்து முடிச்சுட்டு தொழில் முறையாகவும் செய்கிறாங்க. இப்போ மகாகுரு ஆனந்த வாஸ்துல யாருக்கெல்லாம் இணைந்து படிக்க விருப்பமோ படிங்க, கண்டிப்பாக அது தொழில் முறையாகவும் நீங்கள் செய்யலாம். இப்போ ராம்கி சார் வந்து என்ன பண்ணார்னா, நம்மக்கிட்ட வந்து ஜா ஜாதகம் பார்க்க வந்தார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணி ஜாதகம் பார்க்க வந்தார். அப்போவே நான் சொன்னேன், அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். அப்போவே நான் சொன்னேன், கண்டிப்பாக உங்கள் ஜாதகப்படி நீங்கள் ஒரு ஆக்டர் ஆவீங்க, கண்டிப்பாக நடிப்பீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் நம்பவே இல்லை. அப்புறம் நடித்தார், ஒரு அஞ்சாறு படங்கள் தொடர்ந்து நடித்தார். நல்ல பேர் அவருக்கு, சினி ஃபீல்டில் நல்ல பேர், நல்லா நடித்தார். இப்போ ரெண்டாவது ஒரு தடவை என்னென்னா, எனக்கு இப்படி அரசியலில் கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு ஜாதகம் பார்க்கறதுக்கு என்னட்ட வந்தார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ மற்ற விஷயங்களை ராம்கி சாரே சொல்லுவார், கேளுங்க.
வணக்கம். என் பேர் விஜய் ராம்கிங்க. ஆக்சுவலி எல்லாமே ராம்கி ராம்கின்னு கூப்பிடுவாங்க. விஜய் ராம்கின்னு தான் நான் என்னுடைய நேம், ஃபுல் நேம் அது. நான் ஸ்டார்டிங் மொத மொதல் வந்து நான் விஜய் கூட தான் ஒரு படம் நடித்தேன் நான், ஒரு முக்கியமான ஒரு பெரிய படம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் இடையில படங்கள்லாம் இல்லாத போது அம்மா வந்து பார்த்தேன். பார்த்தப்போ சொன்னாங்க, ஒரு நேம் மட்டும் நீங்கள் நியூமராலஜியில் வந்து விஜய் ராம்கின்றதை விஜய் ராம்கி அப்படின்னு மாற்றி வைங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதனால் அந்த ஒரு சின்ன மாற்றினோடனே எனக்கு அடுத்தடுத்த படங்கள் நிறைய வந்துச்சுங்க. அப்புறம் சீரியலே வந்து ஒரு ஆறு சீரியல் பண்ணிட்டேங்க. சேனல் ஒரு மூணு சேனலில் வந்து ஒரு ஆறு முக்கியமான கேரக்டர் ரோல் பண்ணேன் நான். அப்புறம் இடையில வந்து என்னுடைய டாட்டருக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதை பற்றி நான் அம்மாட்ட வந்து கொஞ்சம் கன்சல்ட் பண்ணேன். அதை பற்றி அவங்க கொஞ்சம் பார்த்து சொன்னாங்க, இந்த மாதிரி சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு. அவங்க சொல்லி ஒரே மாதத்தில் வந்து என் பொண்ணுக்கு மேரேஜ் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வாய்ப்புகள் நிறைய வந்துச்சுங்க. அப்புறம் நான் இப்போ ஒரு கட்சியில் வந்து முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கேன். எங்கள் வார்டில் வந்து நான் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கேன். அது ஒரு கட்சியில் வந்து நான் வந்து ஆக்சுவலி இன்னொரு கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு வந்தேன். நான் நான் அம்மாவை பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அப்படின்னாங்க. நான் இன்னொரு கட்சியில் இருக்கும்போது அதில் சும்மா ஒரு சாதாரணமாக தான் இருந்தேன்.
ம்.
அம்மா சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொறுப்பு வரும் பாருங்க அப்படின்னாங்க. நான் அப்போ சிரித்தேன், ஏம்மா நீங்கள் வேறங்க, எனக்கு அதெல்லாம் ஒரு இதே இல்லை, இருக்கிற கட்சியிலேயே நமக்கு ஒரு வேல்யூ இல்லாமல் இருக்குது அப்படின்னு. இல்லை இல்லை கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்யூச்சர் இருக்குது பாருங்க அப்படின்னாங்க. அதே மாதிரியே நான் நான் இருந்த கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போன உடனேயே ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க எனக்கு. அது அது அம்மா வாய் முகூர்த்தம் தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவங்க சொன்னது வந்து அப்படியே நடந்துச்சுங்க. நான் இப்போ அந்த வந்து முக்கியம் அந்த எலெக்ஷன் ஒர்க்னால அதில் நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் நான். ரொம்ப நன்றி தான் சொல்லணும் அம்மாவுக்கு. ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆ வணக்கங்க. என் பேர் தியாகராஜன். நான் அம்மாவோட மாணவர். ஆக்சுவலாக ஜோதிடம் அப்படின்றது வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அம்மா அதை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அப்புறம் அம்மாட்ட படிக்கணும் அப்படின்ட்டு ஆன்லைனில் வந்து நான் அம்மாட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன் ஜோதிடத்தை. உண்மையாலுமே அம்மாட்ட கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அந்த ஜோதிடம்னா என்ன, அதோட மகிமை என்ன, அதோட கிரகங்கள் என்ன, அது என்னென்ன பாவங்கள் என்னென்ன செய்யும் எல்லாமே வந்து நான் வந்து இன்றைக்கி தெரிஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி ஜோதிடம் கற்றுக்கிட்டனால தான் இன்றைக்கி ஒரு சில இதெல்லாம் என்ன என்னால் முன்னேற்ற பாதைக்கு போயிட்டுருக்கேன். எனக்கே ஒரு பிரச்சனை, சில சில பிரச்சனைகள்லாம் வரப்போ அம்மாட்ட தான் நான் கலந்துக்குவேன். ஏன்னா நான் என்னதான் நான் கற்றுக்கிட்டு இருந்தாலும் ஒரு குருநாதர்ன்ட்டு அவங்கள்ட்ட மறுபடியும் நான் ஜோதிடத்தை பற்றி நான் என்னோட ஜாதகம் கொடுத்தே நான் கேட்பேன். அப்போது அம்மாவுக்கு உடம்பு ரீதியாக கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும்பா அப்படின்லாம் சொன்னாங்க. அதே மாதிரியே நடந்தது. அதே மாதிரி சில விஷயங்கள் என் பையனுக்கு கூட சொன்னாங்க, கொஞ்சம் பார்த்து இருப்பா அப்படின்னாங்க. சில விஷயங்கள் அது வெளியே சொல்ல முடியாது, சில ஹாஸ்பிட்டல் செலவாக நடந்தது. இந்த டைமுக்குள்ளே உனக்கு எல்லாமே முடிஞ்சு நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் ஜாதகம் கற்றுக்கிட்டாலுமே குருநாதர்கிட்ட அவங்கள்ட்ட நான் மறுபடியும் அதோட தெரிஞ்சுக்கலான்னு கேட்டதில் தான் இத்தனை டைமுக்கு அப்புறம் தான் நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் பூரா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி இப்போ அம்மா ஜாதகம் பார்த்து இப்போ நல்லா இருக்கேன். என்னதான் நான் ஜாதகம் கற்றுக்கிட்டாலும் ஜோதிடராக இருந்தாலும் அம்மாவிட்ட ஜோத ஜாதகம் கேட்டு இப்போ இன்றைக்கி இப்போ டெவலப்பில் போயிட்டுருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அரசியலில் இருக்கேன். அந்த அரசியலில் அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கும் சொன்னாங்க, உனக்கு பதவி கிடைக்க போகுது, பெரிய ஒரு ராஜ மரியாதைலாம் உனக்கு இருக்க போகுதுன்னு சொன்னாங்க. நான் எதிரே பார்க்கல. ஒரு நல்ல பதவி, கலைப்பிரிவு அப்படின்றதுல வந்து ஒரு நல்ல பதவி, ஒன்றிய லெவ செயலாளர் லெவலில் போஸ்டிங் லெவலில் எனக்கு கொடுத்துருக்காங்க. என்னாலே அது எதிர்பார்க்க முடியல. ஒன்று. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் நான் அம்மாட்ட வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கு நான் ஜாதகம் படிச்சிங்க. கலைத்துறையில் நீ போவ, சினிமா லைஃப்பில் போவேன்னு சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் சினிமா வந்து ஒரு நாலு படம் இன்றைக்கி நான் பண்ணிட்டேன். சீரியல் ஒரு ரெண்டு மூணு இது பண்ணியிருக்கேன். நீ நாலு படத்தில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, ரெண்டு படம் ரிலீஸ் ஆக வேண்டியது இருக்குது. இது என்ன என்னோடய சினிமா கூப்பிட்டு போனது இவர் தான். இவர் என்னோடய நண்பருங்க. நான் தான் இவரை வந்து அம்மாட்ட ஜாயின் பண்ணி இந்த மாதிரி எனக்கு நடந்ததுன்னா நான் தான் இவரை ஜாயின் பண்ணி விட்டேன் அம்மாட்ட. இப்போ அவங்களுக்கும் அதே மாதிரி சொல்லி இன்றைக்கி என்னோட என்னோடய நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள் அண்டு சினிமா நண்பர்கள் எல்லாம் இப்போ அம்மா கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு இன்றைக்கி அவங்க ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா அவங்களும் சொல்கிறாங்க, பரவாயில்ல நல்லா இருக்கேன்ப்பா, ஓரளவு பரவாயில்ல, அம்மா நல்லா சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி ஆனந்த வாஸ்து அப்படி மகாகுரு ஆனந்த வாஸ்து அப்படின்ட்டு அம்மா நடத்தியிருந்தாங்க. அந்த வாஸ்து நான் கற்றுக்கணும் அப்படின்ட்டு எனக்குள்ள ஒரு இருந்தது. இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலமாக அந்த வாஸ்து கூட நான் இப்போ கற்றுட்டு இருக்கேன். கற்றுக்கிட்டு அதுக்குண்டான அடுத்த ஸ்டெப்பு வளர்ச்சிக்கு உண்டான பாதைக்கு நான் போயிட்டுருக்கேங்க. உண்மையாலுமே என்னோட நான் கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்கு ஒரு தெய்வமாக இருந்து என் ஜோதிடர் லெவல்லையும் சரி, ஒரு ம மன ரீதியாகவே எனக்கு ஆறுதல் சொன்னவங்க அம்மா தான் எனக்கு.